ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா KH237 திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் மெயின் லீடராக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் நடிக்க போகிறாரு. ஃபீமேல் லீடராக பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன் நடிக்க போகிறாங்க. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் அந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா யாரும் கன்ஃபார்ம் இல்லை. படத்துடைய ப்ரொடக்ஷன்றது ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் அந்த திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக சொல்லியிருந்தாங்க ஒரு புதிய அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் மூலியமாக. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த KH237 திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் அனௌன்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் லாஸ்ட்டில் நம்ம எதிர்பார்க்கலாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்தை அடுத்த வருஷம் கனடா தேட்டருக்கே ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த KH237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய நெக்ஸ்ட் மூவி என்ன அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.